வணக்கம். தலைமைச் செயலகம் அரசியல் களங்களின் தகிடுதத்தங்களை நுட்பமாக சொல்லும் திரைப்படம் இது. ஜி ஃபைவ் ஓடிடி தளத்தில் மே பதினேழு முதல் தேசிய விருது பெற்ற இயக்குனர் வசந்தபாலன் இயக்கத்தில் வெளியாகியுள்ள இந்த தலைமைச் செயலகம் இணையத் தொடரில் பரத், தர்ஷா குப்தா, ஆடுகளம் கிஷோர், ஸ்ரேயா ரெட்டி, ரம்யா நம்பீசன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்திருக்கிறார்கள். இந்த இணையத்தொடர் மொத்தம் எட்டு பகுதிகளாக ஒரே மூச்சில் வெளியாகியுள்ள இத்தொடரை ராதிகா சரத்குமார் தயாரித்திருக்கிறார். முதல்வர் அருணாச்சலம் பதினைந்து ஆண்டுகளுக்கு முந்தைய ஊழல் வழக்கு விசாரணையை எதிர்கொள்ளும் நிலையில் அவரை சுற்றி உள்ளவர்கள் முதல்வர் நாற்காலி தனக்கே சொந்தமாக வேண்டும் என்ற பேராசையில் தீவிரமாக இயங்க ஆரம்பிக்கிறார்கள். தனக்கு பிறகு ஆட்சியில் யாரை அரசியல் வாரிசாக்கலாம் என்கிற சிந்தனையில் ஆடுகளம் கிஷோர், அதாவது அந்த அருணாச்சலம் கதாபாத்திரம் உள்ள நிலையில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மேற்கு வங்கத்தில் பலரை வெட்டி சாய்த்துவிட்டு தப்பித்த பெண் என்ன ஆனார் என்கிற விசாரணையை புலனாய்வுத்துறை நடத்தி வருகிறது. இரண்டு கதைகளும் ஒரு புள்ளியில் சந்திக்கும் விதமாக இந்த கதையை அருமையாக எழுதி இயக்கியுள்ளார் இயக்குனர் வசந்த பாலன். படத்தின் ஆரம்பமே ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஒரு கிராம பகுதியில் நடக்கும் ஒரு பதைபதைக்கும் காட்சியுடன் தொடங்குகிறது. திருட்டு பட்டம் சுமத்தப்பட்ட பெண் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்படுகிறார். கொடுமையின் உச்சத்தில் அந்த பெண் தன்னை சுற்றி இருந்த அனைவரையும் வெட்டி வீசி எறிந்த பின்னர் மாயமாகி விடுகிறாள். பதினைந்து வருடங்களாக அவளை உள்ளூர் காவல்துறை கண்டுபிடிக்க முடியாத சூழலில் வழக்கு புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்படுகிறது. அதே நேரத்தில் அஇஅதிமுக கட்சியின் தலைவரும் தமிழக முதல்வருமான அருணாச்சலம் மீது தொடரப்பட்ட ஒரு ஊழல் வழக்கு, அதன் தீர்ப்பு நாளை நெருங்குகிறது. அவருக்கு பக்கத்துணையாக அரசியல் ஆலோசகராக இருந்து உதவுகிறார் பத்திரிகையாளர் கொற்றவை, அதாவது ஸ்ரீயா ரெட்டி. இது கட்சியில் இருக்கும் குடும்ப உறுப்பினர்களான மகள் அமுதவல்லி, மருமகன் ஹரி ஆகியோருக்கு அடுத்து தானே கட்சியின் தலைவராகவும் முதல்வராகவும் ஆக வேண்டும் என்கிற எண்ணம் உள்ளவர்களுக்கு பிடிக்கவில்லை. அரசியல் சதுரங்க விளையாட்டில் அடுத்தடுத்து என்னென்ன ராஜதந்திர நடவடிக்கைகள் நடக்கின்றன என்பதை யதார்த்தமாக சொல்லும் கதைதான் இது. பல வருட ஊழல் வழக்கின் தீர்ப்பு வரப்போகிற சூழலில் மக்கள் பிரச்சனைகளை கட்சி, குடும்பம் என அனைத்தையும் சரியாக சமாளிக்கும் முதல்வர் அருணாச்சலமாக கச்சிதமாக அந்த பாத்திரத்திற்கு பொருந்துகிறார் கிஷோர்.
அரசியல் ராஜதந்திரியாக ஆர்ப்பாட்டமில்லாத நடிப்பினை வழங்குபவராக ஸ்ரீயா ரெட்டி கொற்றவை என்ற கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்திருக்கிறார். முதலமைச்சருடன் காதலுக்கும் நட்புக்கும் இடையில் இருக்கும் அந்த மென்மையான உறவை தனது தேர்ந்த நடிப்பின் மூலம் சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார். தன்னை வெறுக்கும் மகள் மாயாவின் மீது காட்டும் அந்த கண்டிப்பு கலந்த அன்பையும் பாசத்தையும் வெளிப்பூச்சு இல்லாத மாறுபட்ட நடிப்பினை வழங்கி கவர்கிறார் ஸ்ரீயா ரெட்டி. தாய் மகள் என இருவரின் நடிப்பும் ரசிக்கும்படியான காட்சிகளாக மாறிவிடுகின்றன. வட மாநிலத்தின் புலனாய்வுத்துறை அதிகாரியாக வரும் ஆதித்யா மேனனின் விசாரணை மிடுக்குடன் சிறப்பாக இருந்தாலும் அவர் முன் தமிழக காவல்துறை அதிகாரியாக வரும் பரத்தின் நடிப்பு எடுபடாமல் போய்விடுகிறது. ஒரு சில இடங்களில் பரத்தின் நடிப்பு கதாபாத்திரத்தோடு ஒட்டாமல் விலகி இருப்பதால் புரிதலில் சிரமம் ஏற்படுத்துகிறது, சற்று ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. முதல்வரின் அன்பு நண்பராகவும் மூத்த அரசியல்வாதியாகவும் வரும் சந்தான பாரதி தனக்கே உரிய பாணியில் சிறப்பாகவே நடித்து கதையின் ஓட்டத்திற்கு ஈடு கொடுக்கிறார். போராளி இயக்க தலைவியாக வரும் கனி குஸ்ருதியும் தனது அழுத்தமான பார்வையால் நம்மை கவனிக்க வைக்கிறார். ரம்யா நம்பீசன், நிரூப் நந்தகுமார், ஒய் ஜி மகேந்திரன், ஷாஜி ஷென் போன்றோரும் நடித்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடிகிறது. எப்படியானாலும் பல கதாபாத்திரங்களும் கதைப்போக்கும் சமகால அரசியலோடு தொடர்பு ஏற்படுத்துவதால் சுவாரஸ்யமாகவே நகர்கின்றன என்ற வகையில் இயக்குனர் வசந்த பாலனின் வெற்றி பயணத்திற்கு பாராட்டுக்கள். முதல் இரண்டு பகுதிகளில் கதாபாத்திர அறிமுகத்தில் புரியாத வசனங்கள் குழப்பம் ஏற்படுத்தி இருந்தாலும் அடுத்தடுத்த பகுதிகள் ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், தமிழகம் என மாறி மாறி பயணிக்க வைத்து ஒரு பரபரப்பான நிலையில் நம்மை கதையோடு ஒன்றி போக வைத்து விடுகிறது. உழைப்பாளிகளை சுரண்டும் நில உடைமையாளர்களை ஒழித்து கட்ட நினைக்கும் நக்சல் அரசியலையும் ஓரளவிற்கு சரியாக சித்தரித்திருக்கிறார்கள். நவீன தொழில்நுட்பங்களான சிசிடிவி போன்றவற்றை காட்சிகளில் பயன்படுத்தாமல் கோட்டை விட்டிருப்பது கூட சிறு சறுக்கல் என்றுதான் எண்ண வேண்டியிருக்கிறது. ஜிப்ரானின் பின்னணி இசை படத்திற்கு வலுவூட்டியிருக்கிறது. ரவிசங்கரின் ஒளிப்பதிவும் குறையின்றி செயலாற்றியுள்ளன. மொத்தத்தில் முதன்மை பாத்திரங்களின் தேர்ந்த நடிப்பும் நேர்த்தியான பின்னணி இசையும் சலிப்படைய செய்யாமல் கதையை தொடரச் செய்கின்றன. கதையின் சிறப்பம்சம் என்றால் அரசியல் மரபுகளுக்கு கட்டுப்படாத ஒரு துணிவான பெண்ணின் எழுச்சியை எதிரொலிப்பதன் மூலமாக தலைமைச் செயலகம் என்ற இந்த இணையத்தொடர் கொற்றவை கதாபாத்திரத்தையும் துர்கா, அபிராமி போன்ற கதாபாத்திரங்களின் ஊடாக அரசியல் சித்தாந்தங்களை வடிவமைப்பதில் பெண்களின் முக்கிய பங்கை சித்தரிக்கிறது.
இத்தொடர் பரபரப்பான சென்னையில் புறநகர் பகுதியில் கிடைக்கும் துண்டிக்கப்பட்ட கையும் தலையும் குறித்த விசாரணையில் டிஜிபி மணிகண்டன் விசாரணையை தொடங்குகிறார். இந்த கதை மேலும் தொடரும் போது வேறுபட்ட காலத்தால் மறைக்கப்பட்ட பல உண்மைகளின் நிகழ்வுகளை ஒன்றிணைத்தவாறு நகர்கிறது. சுயாட்சி, மாநில தன்னிறைவு, மக்கள் உரிமைகள் போன்றவற்றில் ஊழல், அதன் மூலமான ஆபத்துக்கள், ஜனநாயக போராட்டத்தின் சமரசங்கள் போன்றவற்றால் கரைபடிந்த அரசாக மாறிய நிலையில் தன் மாநில மக்களின் நலனை காக்கும் முயற்சியே தலைமைச் செயலகம். ஒரு மாநில முதலமைச்சரின் பார்வையில் ஆயுத போராட்டங்களின் ஆபத்துக்களை பற்றி சிறப்பாக பேசுகிறது இத்திரைப்படம். நாம் எதிரிக்கு எதிராக கத்தியுடன் நின்றால் அவர்கள் பல கத்திகளால் திருப்பி அடிப்பார்கள் என்ற கொற்றவையின் எழுச்சிமிகு வசனம் மூலம் இக்கதாபாத்திரத்தின் வலிமையை உணர முடிகிறது. இந்த அரசியல் இணையத்தொடர் தமிழ்நாட்டு அரசியல் களத்தின் பின்னணியில் லட்சியம், துரோகம், பேராசை, வஞ்சம் மிகுந்த ஒரு பெண்ணின் அதிகார வேட்கை ஆகியவற்றால் ஏற்படும் அழிவுகளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. அரசியல் வாழ்க்கையை ஊடுருவி பார்க்க நினை நினைக்கும் எவரையும் நிறைவுடன் ஆச்சரியமும் ஏற்படுத்தக்கூடிய படம் என்ற வகையில் கட்டாயம் பார்க்கக்கூடிய படம்தான் என்று சொல்ல முடிகிறது. நன்றி, வணக்கம்.